என்ன வீட்டுக்கு வந்த விருந்தாளியை இப்படிதான் நடத்துவீங்களா நீங்க?
இல்ல அப்படி இல்ல,
ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கிச்சனுக்கு போயிருந்தேன், ஆன்ட்டி உங்களை கூப்பிட சொன்னாங்க சாப்பிட. அதை சொல்றதுக்கு வந்தா ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
சாப்பிட கூப்பிட்டாங்களா? இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
ஆ, எப்ப சொல்ல விட்டீங்க? சும்மா ஆயிஷா ஆயிஷான்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க. எதுக்கு சஞ்சய் இப்ப பூமாரி கத்திட்டு இருக்கா?
தெரியலையே, அவ ஏதாவது பிளான் பண்ணி ஏதாவது செய்வா.
என்ன பிளானா?
இல்ல இல்ல, அவ எதுக்கு கத்துறான்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல வந்தேன்.
சும்மாவே அண்ணன் கத்துவான் சஞ்சய், இப்ப இவ வேற கத்துறா. அவ என்ன பண்ண போறானே தெரியல.
இரு, வெயிட் பண்ணு பாப்போம்.
பாத்துக்கிட்டே இருந்தா பாட்டியே வந்துருவாங்க. நீங்களாம் கேர்ள்ஸை மதிக்க தெரியாத ஆளுங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட். ஆன்ட்டி உங்களை சாப்பிட வர சொன்னாங்க, வந்துருங்க. என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்?
முதல்ல உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கு எதுவும் ஆகலையே. அப்படியே இப்ப எங்க அண்ணன்ட்ட கத்திக்கிட்டு இருந்த? அது இல்ல ஆயிஷா, சில பேரு நம்ம அடங்கி இருந்தா அவங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம கத்த ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க அடங்கிடுவாங்க. ஏய் அதெல்லாம் இல்லை எங்க அண்ணன். சே தள்ளு, நான் போய் கூப்பிடுறேன். ஏய் இரு, நான் கூப்பிட்டுருக்கேன், அவங்க வருவாங்க. அதெல்லாம் வரமாட்டான். சரி, ஒரு கேம் விளையாடலாமா?
பூமாரி, இந்த நேரத்துல இது ரொம்ப முக்கியமா?
ஆமா, இந்த நேரத்துல தான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஆல்ரெடி கூப்பிட்டுட்டேன். இப்போ அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள திருத்துறது ஈஸி. சப்போஸ் வரலன்னா வருவாங்க. Be positive. குமாரி தள்ளு, நான் போய் கூப்பிடுறேன். சொன்னேன்ல.
ஆயிஷா, சாப்பாடு ரெடியா?
ரெடினே. அம்மா உன்னை கூப்பிட சொன்னாங்க, அதான் வந்தேன். நீ அதுக்குள்ள வந்துட்ட.
இல்ல பசிச்சிச்சு.
ஆ சரி வா. எப்படி குமாரி? அதெல்லாம் அப்படிதான். சரி போ, போய் பாட்டி தாத்தாவெல்லாம் கூப்பிடு. ஆமா, அதை வேற மறந்துட்டேன்.
எப்படி பூமாரி?
அது இருக்கட்டும், நெக்ஸ்ட் ஸ்டேஜ் எல்லாம் நம்ம என்ன கடக்க வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம அருணை நம்ம கிட்ட பேச வைக்கணும், அதுக்கப்புறம் தான் ஃபேமிலியை பார்க்க முடியும்.
இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா? கேட்டா உனக்கு என்ன? எனக்கு சம்மந்தம் இல்லாத ஆள்கிட்டலாம் நான் ஒப்பீனியன் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா. அசோக், அசோக் ப்ரோ. ஆ என்ன ப்ரோ? வாங்க ப்ரோ நீங்களும். இல்லை இல்லை ப்ரோ, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன். சரி அபி, நீ இந்த வரேன்டா.
ஏண்டி அசோக்கும் வரலாம்ல? நான் என்னடி பண்றது அதுக்கு? அவன் தான் வரலான்ட்டான்ல. ஆனா நீங்க ஒன்று கவனிச்சிங்களா? என்னது? அசோக் இங்கே வந்ததுலேருந்தே இங்கே ஏதோ சும்மா ஒரு பேச்சுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அவர் இன்ட்ரெஸ்டாலாம் இங்கே இல்லாத மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஆமாண்டி, நானும் கவனிச்சேன். அவ்வளோலாம் அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அவனே மனசில் என்ன வச்சிருக்கான்னு தெரியல.
ஆ என்ன? என்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? ஆ நீ சொல்கிறதும் கரெக்டு தான், உன்கிட்டவும் கேட்க முடியாது. சரி வாங்க நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ஹலோ சொல்லு ஹரீஷ். ஹலோ அசோக், என்ன பண்ணுற? நான் என்ன பண்ணுவேன், சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீ? ஆ இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், சும்மா தான் நானும் உட்காந்துருக்கேன். சரி, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கியா? என்னத்தை என்ஜாய் பண்ண சொல்கிற? டேய் இப்படி தாண்டா ஊருக்கு போகிற எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. நீ என்ன ஒவ்வொரு பதிலும் சலிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க? இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. டேய் டேய் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். இருக்குடா, பட் அதை மெயின்டைன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம் போல. நீ கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இரு, அப்புறம் நீ ஏன் நினச்சாலும் இந்த மாதிரி இருக்க மாட்ட, சும்மா வேற மாதிரி இருப்ப. டைலாக்குக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் அப்புறம் பேசுகிறேன்டா. ஆ சரி.
யாரு?
ஹரீஷ் கால் பண்ணான்.
ஓ சரி, கிளம்பலாமா? டைம் ஆச்சு.
ஆ கிளம்பலாமே.
நீங்களாம் கேர்ள்ஸை மதிக்க தெரியாத ஆளுங்க, உங்ககிட்டலாம் பேசுறதே வேஸ்ட்.
என்ன அருண் இங்கே நிற்கிறாங்க? பூமாரி சொன்னால ஃபஸ்ட்டு அருணை தான் பேச வைக்கணுன்ட்டு பேச வச்சிருவோம். ப்ரோ. ஆ என்ன ப்ரோ? இல்லை ப்ரோ என்னாச்சு, ஏன் இங்கே தனியாக நின்றுட்டு இருக்கீங்க? சும்மா தான் ப்ரோ. ஐயோ அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியலையே. ப்ரோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்கன்னா? இல்லை ப்ரோ சென்னையில் இருக்கீங்களே, என்ன பண்ணுறீங்க? ப்ரோ நான் college students bro, third year போக போகிறோம். போக போகிறோமா? ஐ மீன் போக போகிறேன் bro. Okay bro, sorry bro. எதுக்கு ப்ரோ, என்னாச்சு? இல்லை ப்ரோ, எங்கள் அம்மா உங்கள் தங்கச்சி கிட்ட சொல்லி என்னை கூப்பிட சொல்லியிருக்காங்க சாப்பிட்றதுக்கு. அவங்க கூப்பிட வர்றது எனக்கு தெரியாது. ஸோ நான் கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டேன். ஆக்சுவலாக நான் பேசவே இல்லை அவங்கக்கிட்ட. நான் வந்துட்டு ஆயிஷா ஆயிஷான்னு கூப்பிட்டுட்டே இருந்ததுனால கொஞ்சம் அங்கே ஒரு சண்டை நடந்துச்சு. அதான் சாரி ப்ரோ. சேச்சா, அவள் என் தங்கச்சியே இல்லை ப்ரோ. ஏன்னா?